செலின் வந்து எழில்கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, இப்போ நம்ம என்ன பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போ எழிலும் சொல்கிறாங்க, என்ன பண்ணுறதுக்குன்னே தெரியலையே, அந்த ரெண்டாவது ரெஸ்டாரண்ட்டை எப்படியாவது அவர்கிட்ட இருந்து வாங்கி நம்ம அம்மாவுக்கு கொடுத்தே தீரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே பார்த்தோம்னா பாட்டி சொல்லிட்டு இருக்கிறாங்க, எதுக்குடா தேவையில்லாமல் இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணிட்டு இருக்கிறீங்க, அவர் எது செஞ்சாலும் கரெக்டாக தான் இருக்கும், உங்கள் அம்மா பேச்சை கேட்டுட்டு நீங்கள் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காதீங்க அப்படிங்கும்போது, என்ன பாட்டி உங்களுக்கு கொஞ்சம் கூட மனசாட்சியே கிடையாதா, அம்மாவோட நிலைமையை கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காம நீங்கள் எப்போ பார்த்தாலும் நீங்கள் வந்து இனியாவோட மாமனாருக்கே சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்கிறீங்களே, ஏன் இந்த மாதிரிலாம் பேசுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் உடனே வந்து பாட்டி சொல்கிறாங்க, ஆமாண்டா, ஏன்னா அவன் மாமனார் வந்து வேற யாருக்கெல்லாம் கொடுக்க போறாரு, எல்லாமே நம்ம இனியா பாப்பாவுக்கு தானே வரப்போகுது, அதையும் நீங்கள் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறீங்க, எல்லா சொத்துமே நம்ம இனியாவுக்கு தான் வரப்போகுதுன்னு நீ கொஞ்சம் யோசனை பண்ணி பேசுனீங்கன்னா உங்கள் அம்மா செய்கிறது எல்லாமே தப்புன்னு உங்களுக்கு புரிய வரும். ஆனால் நீங்கள் என்னென்னா உங்கள் அம்மா பேசுகிறதா கரெக்டுன்னு சொல்லிட்டு நீங்கள் என்னென்னா இப்படிலாம் ஆடிட்டு இருக்கிறீங்க, எக்கடை கட்டாவது போங்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி போகவும் அப்போ வந்து எழில் சொல்கிறாங்க, பாட்டி பற்றி தான் நம்மளுக்கு தெரியும்ல, ஆனால் நம்ம இப்படியே விட்டுறக்கூடாது, எப்படியாவது அந்த ரெஸ்டாரண்ட்டை நம்ம வாங்கணும் அப்படின்னு சொல்லவும், சரி அந்த ரெஸ்டாரண்ட்டோட ஓனர்கிட்ட போய் நீ பேசினியா, அவர் யாருக்கு விற்றுருக்காருன்னு தெரியுமான்னு கேட்கவும் உடனே வந்து சரின்னு சொல்கிறாங்க, நான் அதையும் கேட்டுட்டேன், ஆனால் அவர் என்னன்னா சுதாகருக்கு விற்கலன்னு சொல்கிறாரு, சுபாஷ்னு பேரை சொல்கிறாரு அப்படிங்கவும் என்ன சொல்லிட்டு இருக்கிற அப்படின்னு கோபி வந்து கேட்கும் போது, ஆமாப்பா அவர் வந்து என்ன சொல்றாருன்னா சுதாகருக்கு விற்கல, நான் வந்து சுபாஷனுக்கு பேருக்கு தான் நான் விற்றுருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு, எனக்கு என்னமோ வந்து அவர் பொய் சொல்றாருன்னு தோணுது அப்படின்னு எழில் சொல்லவும் உடனே வந்து அவங்க செலின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஆமா ஆனா அவர் எதுக்காக பொய் சொல்ல வேண்டிய அவசியமே அவருக்கு கிடையாது, அவருக்கும் சுதாகருக்கும் என்ன சம்பந்தம், அவர் ஏன் பொய் சொல்லணும் அப்படின்னு சொல்லவும் அதுதான் நம்மளுக்கு ஒண்ணுமே புரிய மாட்டுக்கு அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா கோபி வந்து பாக்கியாட்ட வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, ரெண்டாவது ரெஸ்டாரண்ட்டை நம்ம வந்து சம்மந்தி வாங்கலையா, வேற யாரோ தான் வாங்கியிருக்காங்களா, ஆனா நீ புரிஞ்சுக்காம இப்படி பேசுற அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து அவங்க பாக்கியா சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஆமாங்க எப்பவுமே உங்களுக்கு நான் பேசுறதுதான் தப்பா தோணும், ஆனா அவர் மட்டும் வந்து சரியானவர்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கிறீங்க, அவர் தாங்க உண்மையிலே தப்பானவர், அவர் ஒவ்வொருத்தட்டையும் ஒவ்வொரு மாதிரிக்கு வந்து நம்மகிட்ட பேசிட்டு இருக்கிறாரு, அப்படிப்பட்ட ஒரு ரெஸ்டாரண்ட் ஓனர்ட்டையும் இந்த மாதிரிக்கு சொல்லி வச்சிருப்பாரு அப்படின்னு சொல்லவும் அப்போ கோபி சொல்றாங்க, இல்லை நான் எதுக்கும் நான் நேரடியாகவே நம்ம சம்மந்திட்ட போய் பேசிட்டு வந்துடுது அப்படின்னு கோபி வந்து நேராக பார்த்தோம்னா சுதாகரை பார்த்து பேசுறதுக்காக போறாங்க. என்ன சம்மந்தி ரெண்டு ரெஸ்டாரண்ட்டையும் நீங்களே வாங்கிட்டீங்களா அப்படிங்கும்போது, இல்லையே சம்மந்தி ஒரு ரெஸ்டாரண்ட்டை தானே நான் வாங்கியிருக்கிறேன், நீங்கள் என்ன இப்படி தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது, என்ன சம்மந்தி ஆளாளுக்கு ஒவ்வொன்றும் ஒவ்வொருத்தரும் சொல்லிட்டு இருக்கிறாங்க, எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டுக்கு, நீங்கள் பாக்கியா கிட்ட வந்து ஒன்று மாதிரிக்கு பேசுறீங்க, என்கிட்ட வேற மாதிரி பேசுறீங்க அப்படின்னு பாக்கியா சொல்றா, அதெல்லாம் உண்மையானு கூட எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லவும், ஆனால் உங்ககிட்ட பேசும்போது எனக்கு எல்லாமே கரெக்டுங்கிற மாதிரி தான் தெரியுது, அதே மாதிரி பாக்கியாட்ட பேசும்போது அவ பேசுறது கரெக்டாக தான் தோணுது, எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல, ஆனால் ஆக மொத்தத்தில் ரெண்டு ரெஸ்டாரண்ட்டுமே வந்து பாக்கியா கிட்ட இருந்து போயிருச்சுது, அப்படி இருக்கும்போது அவளால் எப்படி தாங்கிக்க முடியும், நீங்க கொஞ்சம் யோசனை பண்ணுங்க சம்மந்தி அப்படிங்கவும், என்னதுங்க நீங்க இந்த மாதிரி பேசிட்டு இருக்கிறீங்க, சம்மந்தி அம்மா கவலையா இருந்தா எனக்கு தான் கஷ்டம், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, ரெண்டாவது ரெஸ்டாரண்ட்டை யார் வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நானே விசாரிச்சுட்டு எப்படியாவது நான் வந்து சம்மந்தி அம்மாவுக்கே அது வாங்கி கொடுக்க பார்க்குறேன் அப்படின்னு சொல்லவும் கோபியும் சரி அப்படின்ட்டு போகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா பாக்கியாவும் சுதாகரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சந்திக்கிறாங்க. அப்போ சுதாகர் வந்து பாக்கியாவை பார்த்து சிரிக்கிறாங்க, என்ன சம்மந்தியம்மா, ரெண்டு ரெஸ்டாரண்ட்டும் இல்லாமல் நடு ரோட்டுக்கு வந்துட்டீங்க போலுக்கு அப்படின்னு சொல்லவும் உடனே பாக்கியா வந்து கோவி அவங்க சுதாகரை பார்த்து முறைச்சு பார்க்குறாங்க. இங்கே பாருங்க, தேவையில்லாம இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்காதீங்க. எங்கிட்ட இருந்து ரெண்டு ரெஸ்டாரண்ட்டையும் நீங்கள் வாங்கினது எனக்கு நல்லாவே தெரியும். ஆனால் வேற ஒரு பேரை சொல்லி நீங்கள் குழப்பம் பண்ணிட்டு இருக்கீங்களா அப்படிங்கும்போது, ஆமாம் சம்மந்தியம்மா, ரெண்டு ரெஸ்டாரண்ட்டையும் நான் தான் வாங்கியிருக்கிறேன். ஆனால் அது உங்களுக்கு எனக்கு மட்டும் தான் தெரியும், மற்றவங்களுக்கு தெரியாது. நீங்கள் என்ன சொன்னாலும் சரிதான், யாருமே நம்ப போகிறது கிடையாது அப்படிங்கவும் இது கேட்டதுமே பாக்கியாவுக்கு வந்ததே கோபம். உங்களுக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் இந்த மாதிரிக்கெல்லாம் பொய் சொல்லி நாடகம் ஆடி இருக்கிறீங்க. ஆனால் எல்லாத்துக்கும் ஒரு முடிவு கட்டணும்னு தான் நான் இருக்கிறேன். ஆனால் எப்போவுமே வந்து உங்கள் நினப்பு வரும்போது என் பொண்ணு தான் என் கண் முன்னாடி வந்து நிற்கிறா. அதனால தான் நான் எதுவுமே பண்ண முடியாமல் நான் அமைதியாக இருந்துட்டு இருக்கிறேன். ஆனால் என் ரெண்டாவது ரெஸ்டாரண்ட்டையும் நீங்கள் வாங்கிட்டீங்களா? வாங்கினது மட்டும் இல்லாமல் மற்றவங்க எல்லாத்தையும் வந்து வேற யாரோ வாங்கியிருக்கிற மாதிரிக்கு நீங்கள் நம்ப வச்சுட்டீங்களா? கண்டிப்பாக பாருங்க, நீங்கள் தான் அது வாங்கியிருக்கீங்கன்னு சொல்லிட்டு நான் எல்லாத்துக்கும் தெரியப்படுத்துவேன். அது மட்டும் இல்லாமல் அந்த ரெஸ்டாரண்ட்டை நான் திரும்பவும் நான் என் கைக்கு கொண்டுட்டு வரேன்னா இல்லையான்னு பாருங்க அப்படின்னு சொல்லவும், அப்படியே சம்மந்தியம்மா உங்களால் முடிஞ்சனா கண்டிப்பாக நீங்கள் இதை செய்யுங்க அப்படின்னு சுதாகர் வந்து சிரிச்சுக்கிட்டே சொல்லவும் இதை கேட்டதுமே பாக்கியா வந்து கோவத்தோடு அங்கேருந்து கிளம்பி வராங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா செல்வியும் ஆகாஷையும் தான் காட்டுறாங்க. அப்போ செல்வி வேலைக்கு போகாமல் இருக்கவும் அப்போ ஆகாஷ் கேட்குறாங்க, என்னம்மா இன்னைக்கு ரெஸ்டாரண்ட்டுக்கு போகல அப்படிங்கும்போது, அதை ஏன்டா கேட்குற, பாக்கியா அக்காவோட கையை விட்டு ரெண்டு ரெஸ்டாரண்ட்டுமே போயிடுச்சு அப்படிங்கிறாங்க. என்னம்மா சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, ஆமாண்டா, ஒன்று இனியாவுக்காக கொடுத்தாங்க, இன்னொரு ரெஸ்டாரண்ட்டையும் அவர் இனியாவோட மாமனாரே வந்து சூழ்ச்சி பண்ணி வாங்கிட்டாரு, எங்கள் எல்லாரையுமே வந்து வெளியே தள்ளி கதவடைச்சிட்டாரு அப்படின்னு சொல்லவும் பாக்கியா அக்காவை நினச்சாதான் எனக்கு ரொம்பவே கவலையாக இருக்குது. அந்த ரெஸ்டாரண்ட்டை அவங்க வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு உருவாக்குனாங்கன்னு எனக்கு தான் தெரியும். ஆனால் அப்படி இருக்கும்போது இப்படிலாம் இனியாவோட மாமனார் பண்ணுவான்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட நான் எதிர்பார்க்கவே இல்லை. இன்னும் பாக்கியாக்கா என்ன பண்ண போகிறாங்களோ தெரியல, அதை நினச்சாலே கவலையாக இருக்குது. ஆனால் அவங்க எங்களெல்லாம் நினச்சி அவங்க கவலைப்பட்டுட்டு இருக்கிறாங்க. பணத்துக்கு அடுத்தது என்ன பண்ண போகிறாங்களோ தெரியல. ஏன்னா ஃபர்ஸ்ட் ரெஸ்டாரண்ட்டுக்கே வந்து கடத்தவொன்று அடைக்கல. அப்படி இருக்கிற நேரத்தில் இப்படி வந்து வெளியே தள்ளிட்டாங்களே, பாக்கியாக்கா என்ன பண்ண போகிறாங்களோ தெரியல அப்படிங்கும்போது இந்த உண்மையெல்லாம் இனியாவுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்கவும், அதுதான் எனக்கும் ஒன்றும் புரிய மாட்டேங்குது. இனியாவுக்கு அநேகமாக தெரியாதான் நினைக்கிறேன். சரி, நீ அதெல்லாம் நினச்சி நீ கவலைப்பட்டுட்டு இருக்காத, நீ படிக்கிற வேலையை பாரு, நீ படித்து நல்ல நிலைமைக்கு வரணும்டா, எனக்கு அதுதான் எனக்கு தேவை அப்படிங்கும்போது உடனே ஆகாஷ் வந்து இதெல்லாம் பற்றி யோசனை பண்ணிட்டு இருக்கிறாங்க. அடுத்து என்ன நடக்குது பார்க்கலாம்.